S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
இறைவனுக்கே சவால் விட்ட சீமானின் சாதி வெறிகள் அம்பலம்.
முருகா விட்டுறாதடா, விட்டுறாதடா, வேலோடு வா, நான் தமிழோடு வாரேன், விளையாடி பார்ப்போமடா திருச்செந்தூரிலே, விளையாடி பார்ப்போம்.
தமிழ்மொழி தமிழ்மொழி என்று கூறிவிட்டு தமிழ் பெண்களை சீரழித்த சீமானின் ஆபாச குணங்கள் வெளிவந்தது. பாலியல் வழக்குகளை மறைக்க பல தில்லுமுள்ளு வேலைகளை செய்த seeman இப்பொழுது கடவுளை வைத்து காய் நகர்த்துகின்ற விஷயங்கள் அம்பலமாகி உள்ளது. முருகனை சீண்டினால் நெட்டிசன்கள் சும்மா விடுவார்களா? பெண் வாசனை பெண் வாசனை என்று இருந்த seeman விரைவில் மண் வாசனையை அடையும் காலம் நெருங்கிவிட்டது என்று நெட்டிசன்கள் விளாசி வருகின்றனர். திருச்செந்தூரில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வரும் ஜூலை ஏழாம் தேதி குடமுழுக்கு நடைபெறவுள்ளது. இந்த குடமுழுக்கு திருவிழாவை தமிழில் நடத்தக் கோரி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் தமிழில் குடமுழுக்கு விழா நடத்தக் கோரி பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் வீரத்தமிழர் முன்னணி தெய்வத்தமிழ் பேரவையை சேர்ந்தவர்கள், பிற அமைப்பை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman கலந்து கொண்டு பேசுகையில், தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என்று கூறியவுடன் கன்னடர்கள் பொங்கி எழுந்தனர். ஆனால் தமிழை விட்டுக் கொடுத்து பேசியபோது யாரும் பொங்கவில்லை என்பது வருத்தமளிப்பதாக தெரிவித்தார். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று முதல்வர் சொல்கிறார். ஆனால் அது முற்று பெறவில்லை. இறையனார் சிவனே தந்த மொழி தமிழ். எழுபத்தி ஆறு குண்டம் ஏற்றி இந்த குடமுழுக்கு விழாவை நடத்த இருக்கிறார்கள். ஒரே ஒரு குண்டத்தில் தமிழில் சொல்லுங்கள் என்று சொன்னால் ஏற்க மறுக்கிறார்கள். திருச்செந்தூர் முருகனுக்கு தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும், இல்லையென்றால் எங்களை தமிழ் மொழியில் குடமுழுக்கு நடத்த அனுமதிக்க வேண்டும். இல்லையென்றால் திருச்செந்தூர் கோவிலை முற்றுகையிடுவோம். தமிழ்நாட்டு போலீசார் முழுவதையும் திருச்செந்தூரில் குவிக்க வேண்டிய நிலை வரும். முருகா வேலோடு வா, நான் தமிழோடு வருகிறேன், விளையாடி பார்ப்போம் என்று காட்டமாக தெரிவித்துள்ளார். S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.